புத்திசாலித்தனம். நீங்க என்ன ஒண்ணு சொன்னாங்க, அந்த வயநாடு நிலச்சரிவுல சபீனாங்கிற ஒரு நர்ஸ் போனாங்க, வைத்தியம் பார்த்தாங்க. அது அவங்க சத்தியவதி. ஏன் நீங்க போகல? நீங்க சத்தியவதி தானே, நீங்க ஏன் போகல? எத்தனை பேர் இருக்காங்க? இல்ல உங்க அணியில இன்னும் 2 பேர் இருக்காங்க.
வீட்டுக்காரர் வேணான்ட்டாராம்.
அப்ப பாருங்க, அவங்க சத்தியவதின்னு சொல்லுவாங்களா, வீட்டுக்குள்ளே இருப்பாங்களா? இப்ப என்னன்னா, அந்த நர்ஸ் சபீனாவுக்கு அந்த கயர் இருக்குல்ல, கம்பியில கயர் கட்டி இருக்காங்க, அதுல போய் அந்த வைத்தியம் பார்க்கக்கூடிய அளவிற்கு சாமர்த்தியமும் தைரியமும் இருந்தது. அதனால போனாங்க. அந்த இடத்துக்கு போனாங்கிற அந்த உணர்வு இருந்தது. உங்க நீங்க சத்தியம் நல்லவன், நாங்க எல்லாம் உலகத்திலேயே உத்தமே. அதுதான் யதார்த்தத்தை பேசுங்க. இதுல வேற இந்த யானை டாக்டர் கதை, யானை டாக்டர் கதை டாக்டர் கே அற்புதமா ஜெயமோகன் சார் எழுதியிருப்பாங்க. ரொம்ப அற்புதமான கதை. அந்த கதை என்னது, யானைக்கு என்ன நோய்ங்கிறத அந்த டாக்டர் புரிஞ்சுக்கிட்டார். யானை டாக்டரை புரிஞ்சிருக்கு. ரெண்டு பேருக்கும் இடையில் இருக்கிற புரிதல் என்பதுதான் நம் வாழ்க்கையினுடைய சாமர்த்தியம். மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்கிற தன்மை, அதை தான் நாங்க சொல்றோம். நீங்க வந்து அது இல்ல இது இல்ல, அந்த அம்மா திருக்குறள் வேற, என்ன தமிழ் பேராசிரியர் முதல்ல என்ன சொன்னாங்க, பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பல செய்யா. ஏன்னா திருக்குறளை சொல்லியாச்சுன்னா எல்லாம் சரின்ட்டு. ஏன் அதே திருக்குறள் தான் சொல்லியிருக்காரு, பொய்மையும் வாய்மை இடத்த
அப்படின்னா
குறை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின்.
என்னங்கப்பா?
ஒருத்தருக்கு நல்லது செய்யறதா இருந்தா நீ பொய் சொல்றதுல தப்பு இல்ல.
ஆ.
வீட்டம்மா சமைச்சு வச்சிருக்கிற சாப்பாடு நல்லா இல்லைன்னாலும் நல்லா இருக்குன்னு சொன்னா அடுத்த வேளை சாப்பாடு கிடைக்கும். இதுதான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. பொய் சொல்றதுங்கிறது அதானுங்க. வீட்டம்மா புதுசா ஒரு சாரி கட்டிட்டு வந்திருக்கு, பாக்குறதுக்கு கன்றாவியா இருக்கு. அது சாரி வாங்க போகும்போது நம்ம கூட தான் போனோம், நம்மளை சிரமப்படுத்தி வாங்கினது எப்படி நல்லா இருக்கும் அந்த சாரி. அது கன்றாவியா கட்டிட்டு எங்க எப்படி இருக்கு, கல்யாணத்தன்னைக்கு கட்டின பட்டு சாரியை விட இது சூப்பரா இருக்கு சொன்னா அடுத்த சேலை வாங்குறதுக்கு நம்மளை கூப்பிடாது. இல்லைன்னா வாங்க திரும்பவும் அதே கடைக்கு போவோம்னு கூப்பிடுமா இல்லையா? அப்ப பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறதுக்கு சில விஷயங்களை நாம செய்துதான் ஆகணுங்க. நீங்க அரங்கத்துக்கு முன்னாடி பாருங்க, நிறைய பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்க, நிறைய சகோதரர்களும் சகோதரிகளும் நிக்கிறீங்க. அரங்கத்தில் இருக்கிற இந்த சேர்ல இத்தனை பேர் தான் உட்கார முடியும். கொஞ்சம் சீக்கிரமா வந்தா உட்கார்றதுக்கு இடம் கிடைக்கும்ங்கிறத யோசிச்சு முன்னாடி வந்தவங்களுக்கு இடம் கிடைச்சு. இது புத்திசாலித்தனம், இது சாமர்த்தியம். வாழ்க்கையிலேயே அப்படித்தாங்க. எந்த இடத்துக்கு எப்ப போகணும், எந்த இடத்துக்கு போக கூடாது, எந்த இடத்துல எப்படி உட்கார்ந்து இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா சரியா இருக்கும். என்னன்னா, இந்த நேர்மையா இருக்கிறோம்னு சொல்றாங்கல்ல, இவங்க இப்படியே தான் இருப்பாங்க. தன்னை மாதிரியே மற்றவங்களும் இருக்கணும்னு நினைப்பாங்க. குடும்பத்துக்கு ஆகாது.
குடும்பத்துக்காகாது. ஏதாவது உதாரணம் இவங்க நல்லது சொன்னாங்கன்னு நினைக்கிறீங்க, எதுவுமே சொல்லல. குடும்பத்துக்கு ஆகாது இருந்து விடாதீங்க. அப்படி வளவு சுழிவு நெளிவு எல்லாம் தெரிஞ்சிருக்கணுங்க. அதான் ஒரு ஆங்கிலத்துல ஒண்ணு சொன்னாங்க, சர்வைவல் ஆஃப் the பிட்டஸ்ட்னாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தன்னை தகவமைத்துக் கொள்பவனால் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இருக்கிற இடத்தை அனுசரிச்சு போகணும், யாரோட இருக்கிறங்கிறத புரிஞ்சு பேசணும், இல்லைன்னா சிக்கல் தான். இப்ப சத்திய வழியிலேயே இருந்தாச்சுன்னா சில விஷயங்களை செய்யவே முடியாது. வியாபாரம் பண்றாங்க, வியாபாரத்துல சில விஷயங்களை நம்ம செஞ்சுதான் ஆகணும். அதுக்குதான் என்ன சொன்னாங்க, வியாபார யுக்தின்னாங்க. தொழில் பண்ணும்போது அதுக்கு திறமைன்னாங்க, மார்க்கெட்டிங் விளம்பரம். விளம்பரம் பாக்குறோம்ல, விளம்பரம் பார்த்தானே நம்ம கடைக்கு போறோம். அதனால சில மக்களை கவர்வதற்கு சில விஷயங்களை செஞ்சுதான் ஆகணும். ஆனா வேலை வாங்குறதுக்கே ஒரு திறமை வேணும் தெரியுமா? ஆபீஸ்ல மேனேஜர் இருக்கிறார், கீழே ஒர்க் பண்றவங்களை வச்சு மீட்டிங் போடுறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் சொல்றார், இந்த ஒர்க்கை ஒரு வாரத்துக்குள்ளால நம்ம முடிச்சாகணும்னு. நமக்கு தெரியும் ஒரு வருஷம் ஆனாலும் அது முடியாதுன்னு நல்லாவே தெரியும். Yes sir, yes sir, definitely sir, sure sir, நம்ம செஞ்சிடலாம் சார். இப்படி சொன்னோம்னா அந்த கம்பெனியில தொடர்ந்து வேலை பார்க்கலாம். உண்மையை முகத்துக்கு நேரா சொன்னோம் சார், நீங்க ஆமா, நீங்க சொல்றது மாதிரி ஒன்னும் நடக்காது, செய்யவே முடியாதுன்னு சொன்னோம்னா அவன் நம்ம சீட்டை கிழிச்சிருவான்.
வேலை செய்யாட்டி எப்படியா? ஐ
அப்ப இருக்கிற இடத்துக்கு தகுந்தவாறு மேனேஜர் என்ன பண்ணுவாரு, வேலை பார்க்கறவன்ட்ட வந்து சொல்லுவாரு, எங்க நீங்க நல்லா வேலை பாக்குறீங்க, நீங்க நல்லா வேலை பாக்குறீங்க, அடுத்த ப்ரொமோஷன் உங்களுக்கு தான் கிடைக்கும்னு.
ஹலோ. ஏழைகாலுக்கு நடந்துச்சு.
அப்ப அவன் வேலை பார்ப்பான். இதே மாதிரி எல்லாத்தையும் சொல்லுவார். இது வேலை வாங்கக்கூடிய திறமையை தவிர மற்றது ஒண்ணுமே இல்லைங்க.
ஆ அவர்தான் அவர்தான் ராஜ்குமார்.
நான் ஆசிரியரா இருக்கிறேன். என் மாணவர்கள்ட்ட சொன்னேன், ஹரிச்சந்திரன் கதை இருக்குல்ல, ஹரிச்சந்திரன் கதையை சொன்னேன்.
ராஜபாளையம்.
உருக்கமா ஒரு நாள் முழுக்க சொல்லிட்டு, உருக்கமா அப்படி பண்ணா இப்படி பண்ணா, மனைவி விற்க வேண்டிய நிலைமை வந்து பையன் இறந்து போயிட்டான், இப்ப சிரமப்பட்டான், சுடுகாடு வரைக்கும் போனான் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு.
ஆ ஆ ஆ. நம்ம வருவோங்க. வந்துட்டு நான் கூப்பிடுவேன்ல, அங்கனக்குள்ள ஏதாவது வாங்கிக்கலாம் புரோட்டா. எங்க வர்றது?
சார் ஒரு உண்மை தெரியும் சார், உண்மையும் சத்தியமும் பேசியாச்சுன்னா கடைசி வரைக்கும் கஷ்டப்படணுங்கிறது நமக்கு இதுல இருந்து தெரியுதுன்னா.
சரி சரி.
யார்
சத்தியம் பண்ணா பிரச்சனை தானே இருக்கு.
ஹரிச்சந்திரன் கதையில அப்படியே
நான் 2, 3, 4 பேர் பேசிட்டாங்க.
ஆமா, பசங்க அதான் புரிஞ்சுக்கிறான்.
என்ன 2 பேர்.
அதான விஷயம், யதார்த்தமான விஷயத்தை புரி.
நான் முடிவு கேட்கல.
நீங்க என்னன்னா, புயல் வரக்கூடிய நேரங்கள்ல நேரா நிக்கக்கூடிய மரங்களை எல்லாம் ஒடிச்சு கீழே தள்ளிரும்.
2 பேரும் ஸ்பீச்சை மட்டும் கேட்டு வந்தேன்.
புயலுக்கு வளைந்து கொடுக்கிற மரங்கள் மீண்டும் வாழும்.
சரி சரி. நான் கிளம்பிட்டு சொல்றேன்.
இடத்துக்கு தகுந்தவாறு வளைந்து கொடுத்தால் நம்மால் நிலையாக மீண்டும் நிற்க முடியும். இல்லைன்னா அடிபட்டு கீழே விழுவோம். பாருங்க, வண்டி ஓட்டுனது சார் அழகா சொன்னாங்க. நீங்க எல்லாருமே நகை போட்டிருக்கீங்க, நகை போட்டிருக்கீங்க. சுத்தமான தங்கத்துல நகை செய்ய முடியுமா?
சுத்தமான தங்கத்துல நகை செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க, கொஞ்சம் செம்பு சேர்க்கணும். நம்மால் கொஞ்சம் அதிகமே சேர்த்துருவாங்க, அது வேற விஷயம்.
ஓ,
அப்ப கொஞ்சம் செம்பு சேர்த்தா மட்டும்தான் நகையே செய்ய முடியும், பயன்படுத்த முடியும்.
இப்ப சாமர்த்தியம்ன்றது செம்புன்றீங்க.
இல்லைன்னா கொப்பியில ஆமையா கொஞ்சம் செம்பு சேர்த்தாத மட்டும் தானே நம்ம பண்ண முடியும். அது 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 சரியான நமக்கு தேவையான நகையை உருவாக்குவதற்கு. அப்ப வாழ்க்கையில் வாழ்றதுக்கு அது கண்டிப்பா தேவைங்கிறத நாங்க சொல்றோங்க. என்ன ஒண்ணு சொல்றேன், சில நேரங்கள்ல உறவுகள்கிட்ட நம்ம பழகும் போது உண்மையை பேசக்கூடாது. ஒரு சொந்தக்காரன் வந்து நீ நல்லா இருக்கியான்னு கேட்டான்னா நமக்கு ஏதாவது சிக்கல் இருந்தா கூட சொல்லிடக்கூடாது. நல்லா இருக்கேன்னு சொல்லுங்க. நல்லா இல்லைன்னு ஏதாச்சும் பிரச்சனையை சொன்னா அவன் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அவன் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். பின்னாடி போய் சொல்லுவான், பாத்தியா அப்படிதான் நான் அப்பவே சொன்னேன், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா சிக்கல், பரவாயில்ல நல்லா இருந்துட்டு போயிருவாங்க. நடுவர் அவர்களே, இப்ப சார் டாக்டரா இருக்கிறார். டாக்டர்கிட்ட ஒரு பேஷண்ட் போறாங்கன்னு வச்சுக்கோங்க. டாக்டர்கிட்ட ஒரு பேஷண்ட் அடிபட்டு பழைப்பானா இல்லையாங்கிறதே தெரியல. கொண்டு வரும்போது டேய் முடிஞ்சிடும், சீக்கிரம் முடிஞ்சிடும், அவ்வளவுதான் அப்படின்னு உண்மையை பேசுனா அவன் உடனே போயிடுவான். டாக்டர் பயப்படாத பயப்படாத, சரி பண்ணிடலாம், இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். எங்க ஊர்ல ஒரு டாக்டர் இருந்தார். யார் வந்தாலும் சொல்லுவார், டாக்டர் கைவலி நிறுத்தி விடுவோம், கால் வலி நிறுத்தி விடுவோம், வயிற்று வலி நிறுத்தி விடுவோம், ஒரு நாள் நெஞ்சு வலின்னா அதையும் நிறுத்தி விடுவோம்ட்டாரு. இப்ப எது வந்தாலும் அவனுக்கு பாசிட்டிவா நீங்க பேசணுங்க. பாசிட்டிவா பேசி அவனுக்கு நம்பிக்கை கொடுக்கணும். நம்ம நோயின்னு பிள்ளைகளுக்கு மருந்து கொடுக்குறோம் இல்ல, தாய்மார்கள் இருக்கீங்க, மருந்து கொடுக்கும் போது டேய் இது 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 வந்து ஆன்டிபயாட்டிக், இது மருந்து, இதை சாப்பிட்டா நோய் குணமாகலாம் சொல்றோம். இல்லடா இல்லடா, அதனால தான் என்ன சொல்றோம், இனிப்பு சேர்த்து கொடுக்கிறோம், சுகர் கோட்டட் மெடிசின் சொல்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா இனிப்புக்குள்ளால அந்த மருந்தையை வச்சு பிள்ளைக்கு கொடுக்கிறோம். அது மாதிரி தான் வாழ்க்கையில சாமர்த்தியம்ங்கிறது அதைத்தான் சொல்லுங்கிறத. எல்லா வகையில உறவுகளோடு நம்ம எப்படி இருந்தாலும் சரி, எல்லா நிலையிலும் பார்க்கும்போது அன்போடு இருக்கணும். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு பண்றையா. இப்ப நம்ம என்ன பண்றோம், எல்லாருக்கிட்டையுமே அன்பு காட்டணும், அன்பு காட்டணும். இது சத்தியம்னாலும் அதை சாமர்த்தியமா செய்யணும். ஒரு கதையை மட்டும் சொல்லிட்டு நிறைவு பண்றேன். ஒரு கடை வீதியில ஒரு அம்மா ஆரஞ்சு பழம் வித்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஆரஞ்சு பழம் விற்கிற அந்த பாட்டிகிட்ட ஒரு இளைஞன் தொடர்ந்து ஆரஞ்சு பழம் வாங்கிட்டே இருந்தான். வாங்கும் போதெல்லாம் அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா, ஏமா இந்த ஆரஞ்சு பழம் நீ நேற்றைக்கு தந்த ஆரஞ்சு பழம் பயங்கர புளிப்பா இருந்தது, இதுவும் அது மாதிரிதான் இருக்குது. இல்லப்பா நல்லது தானே உனக்கு தர்றேன். இல்லப்பா நல்ல ரொம்ப புளிப்பு சரியில்லை. இல்லப்பா நல்லது, இந்த பாரு ஒரு ஆரஞ்சு பழத்தை உடைச்சு நீ சாப்பிட்டு பாரு. சாப்பிட்டுக்கிட்டு சொல்ல அந்த அம்மா இது நல்லா தித்திப்பா தான் இருக்கு, அப்படியா சரி அப்படின்னு கிளம்பி வருவான். இப்படி தினமும் போயிட்டே இருந்தான். கூடவே அவங்க ஒய்ஃபு கேக்குது, ஏமா நமக்கு நல்ல பழத்தை தான் அந்த அம்மா தருது, ஆனாலும் நீங்க திரும்ப திரும்ப அவ சரியில்லைன்னு சொல்றீங்க, ஒரு பழத்தை உடைச்சு கொடுக்குறீங்க, அந்த அம்மா சாப்பிடுது, என்ன நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லும் போது அவன் சொன்னா, இந்த அம்மா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் தெருவில் உட்கார்ந்து ஆரஞ்சு பழம் சாப்பிடு விக்குது, ஆனா ஒத்த பழம் கூட அது சாப்பிட்டது இல்லை. ஒத்த பழம் கூட என்ன வட்டிக்கு காசு வாங்கி அது வாங்குது. சாயந்தரம் அந்த வட்டி காசை கொடுத்துக்கிட்டு திரும்ப போகும்போது அதுக்கு வயித்துல ஒரு பழம் கூட தங்க மாட்டேங்குது. நான் இதை சொல்றதுனால ஒரு பழமாவது சாப்பிடட்டும்னு போய் சொல்லி அதை கொடுக்குறேன் அப்படின்னு. இனி நேரம் அந்த மார்க்கெட்ல போங்க, பக்கத்துல காய்கறி விற்கிறவன் இருக்கான், அவன் இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஏமா தினமும் அவன் பழத்தை குறை சொல்றான், இருந்தாலும் நீ சிரிச்சுக்கிட்டே அவனுக்கு பழம் கொடுக்குறான். நான் பாக்குறேன் மத்தவங்களுக்கு நெருக்கிறதை விட அவனுக்கு நெருக்கும் போது தராசு தட்டு கொஞ்சம் கீழே இறங்குறத நான் பாக்குறேன், அதிகமா நிறுத்து கொடுக்குறேன் அப்படின்னு. அந்த அம்மா யார் பத்த பிள்ளைன்னு தெரியாது, நான் வந்து வேகாத வெயில உட்கார்ந்து வித்துக்கிட்டு இருக்கேன், ஒரு பழமாவது சாப்பிடட்டும்ங்கிறதுக்காக என் மேல உள்ள பிரியத்தினால அந்த புள்ள பொய் சொல்லி என்னை ஏமாத்துறதா நடிக்கிறான். யார் பத்த புள்ளையோ என்கிட்ட அம்புட்டு பிரியமா இருக்குது, அந்த புள்ள பிரியம் காட்டுறது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான், நானும் தெரியாதது மாதிரி நடிக்கிறேன். அப்ப அந்த அந்த பாசத்தை நினைக்கும் போதெல்லாம் ஆரஞ்சு பழத்தை எடுத்து தட்டுல வைக்கும் போது என்ன அறியாமலேயே ஒரு பழம் கூட வைக்கிறேன், அந்த தட்டு கீழே தாங்குது.
ஹலோ.
இது பாரத்தால் தாங்கு கீழே இறங்குறது இல்ல, அவன் மேல் நான் வைத்திருக்கிற பாசத்தால் அந்த தட்டு கீழே இறங்குகிறது.
ஹலோ, சொல்லுப்பா. ஆ, ஒரு மணி நேரம் வரேன்.
என்னன்னா, சில அன்பை புகட்டுகிற போது சில வார்த்தைகளை சொல்லுவது தப்பில்லை. அதுதான் நம்முடைய உறவுகளை நீடிக்க செய்யக்கூடிய மறுமருந்து.
ஏப்பா?
வாழ்க்கைக்கும் இது பயன்படும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
சரி சரி. ஒரு அரை மணி நேரம்.
ஒரு தெருவில் பழம் விற்கிற கிழவி இந்த அம்மா எப்படி?
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பேசவா? இந்த பட்டிமன்றம்.